சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்து மாடு பிடிக்க ஒரு கட்டில். சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் விடாரு, ஒரு ஆள் விடு. சுத்தனா சேர்றா சேரு. கட கட்டு கட்டாத மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிக்க ஒரு சீலிங் ஃபேன். மாடு பிடிப்பவர்கள் அடுத்த மாடு ஒரு கட்டில், ஒரு சேர்ப்பா, ஒரு சேரு, ஒரு சீலை மேல ஒரு சேரு. ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் விடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார கட்டில கொடுத்துருப்பா. ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் விடு. மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் போடா, நீ போடா, காசு போடா.
ஒரு ஆள் முறை, ஒரு ஆள் முறை. ஒரு சேரு. ஏறா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில ஒரு சேரு. மாடு சூப்பர். மாடு மாடு வெற்றி பெற்றது. அதுக்கு வருகிற நேரம் ஒரு கட்டில். சுத்தமா ரெண்டு சேரு சேரு. ஏ மாடு ஒண்ணு வந்துருச்சு. ஏய் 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 எந்திரா எந்திரா எந்திரா. ஏறா மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில ஒரு சேரு கொடுத்துருப்பா. மாட்டை அப்படியே கம்மி இழுத்துருப்போம். மாடு ரிட்டன் வருது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
Super inspector.
Brace கிடையாது, பிரேஸ் இல்ல. மாடு மாடு பிடிக்க ஒரு கட்டில். அதான் மாடு சூப்பர். ஒரு சேரு.
ஏய் மாடு என்னன்றா? ஏய்
நெல்லியங்குளம் புதூர் கோவில்
வரவேண்ட மாடு பிடிச்சா ஒரு கட்டிலு. மாடு சூப்பரா. ஒரு சேரு. மாடுகார சும்மா இரு, தேவையான வேலை வேலை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வருகின்ற மாட்டை பிடிச்சா ஒரு ஆள் பிடிடா, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
எங்கவன்பட்டி அம்பலம் அழகர்சாமி பேரன் ஏசி
இந்த மாடை பிடிச்சா ஒரு ட்ரெஸ். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடா. ஒரு மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர். ஏய் மாடு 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 பிடி, மாடு வெற்றி பெற்றது. வருகின்ற மாட்டை பிடிச்சா ஒரு சீலிங் பானு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு விடு, மாடு விடுறா. ஒரு சேரு, ஒரு சேரு. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
விருதுநகர்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
பிபி போஸ்ட்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடே
சீனி மாம்பழம்.
ஒரு ஆள் பிடா. ஓப்பரா மாடு, மாடு வெற்றி பெற்றது. போற ஓடி போய் நின்றுக்க, கண்டுன்னா மட்டும் நின்றுக்க, வாசல விடாம. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. தட்டில் கொடுத்துருப்ப. அதான் மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
மதுரை
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் விடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசு போடலங்க, யார் பண்றது? எல்லாம் மாடு சூப்பர். ஏப்பா மாட்டுக்கார நீனே மாடை பிடிச்சிட்டு வந்தானே? மாடு வெற்றி பெற்றது. சூப்பரா சும்மா சோ காட்டலீங்களா? அதுக்கு நீனே பிடிச்சிக்கிட்டு மாட்டை ஊர்ல விட்டு.
மானகிரி டிஆர் ஜல்லிக்கட்டு.
அடுத்து வர மாட்டுக்கு ஒரு கட்டிலு. ஓ மாட்டை பத்தி கட்டிலு சூப்பரா. ரெண்டு சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. ஏ இந்த மாடு நம்மளாம் அனுப்பிடு.
ஏய், அந்த அவன் பரியில கொஞ்சம் அனுப்பிடுங்கடா, மாட்டை கடத்துறான். இழுப்பா, இன்னும் 4 பேர் சேர்ந்து இழுத்து விடுங்க, போட்டு வெளியே. ஏய், கயரோட இருக்கிற ஒட்டவா ஒட்டம் கயரோட இழுத்து விடு போட்டு வெளியே. ஏய், இழுத்து விடு போட்டு பிடிக்காத விடு போட்டு விடு போட்டு இழுத்து விடு போட்டு. ஏய், தேவையில்லாத வேலை பார்க்காங்க. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. கட்டில பிடிச்சு விடுங்கப்பா. ஏமா தேவையில்லாத வேலை பார்க்காதீங்கப்பா. கமிட்டி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஏய் ஒரு ஆள் பிடி.
மதுரை மாவட்டம்
மாடு வெட்டி விட்டுருப்பா.
மாடு கிராமம் சதீஷ். அடுத்து சரி வருகிற மாட்டுக்கு ஒரு கட்லு. மாடு வெற்றி.